அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி பிறந்திருக்கு. இந்த தமிழ் வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோதி வருடமாக அழைக்கப்படுகிறது. இந்த குரோதி வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக கருதப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை இந்த குரோதி தமிழ் புத்தாண்டான சித்திரை மாதம் கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, இப்படி அனைத்து வித தகவலையும் தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதற்குமே கலக்கமோ அதிர்ச்சியோ அடையாத உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வீண் செலவை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதில் இருந்து வந்த கவலைகள் பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக நீங்கி நிம்மதி உண்டாக வாய்ப்பிருக்கு. வரவேண்டிய பணம் வந்து சேரலாம். இருப்பினும் அதில் சிறியதாக தாமதங்கள் உருவாகத்தான் செய்யும். அதே மாதிரி சாமர்த்தியமான உங்களின் பேச்சினால காரியங்களில் சாதகமான பலன்களை கிடைக்கப்பெறுவீங்க. அலைச்சல்கள் ஏற்படலாம். அதே போல அடிக்கடி கனவுகள் வரக்கூடும். தொழில் வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஆர்டர்கள் வருவது அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து மனநிறைவு அடைவாங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி சுமூகமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உறவினர்கள் மூலமா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகலாம். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமா காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. பயணங்கள் மூலமா அலைச்சல்கள் உண்டாகலாம். அதே போல கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காண்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பிற மொழி பேசுபவர்கள் மூலமா உதவிகளும் கிடைக்கப்பெறும். அரசியல் துறையினருக்கு அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாம திண்டாட வேண்டிய நிலையும் ஏற்படலாம். உங்களுக்கு எதிரானவர்கள் மேல கோபம் கொள்ள வேண்டாங்க. மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பது எதிர்பார்த்தது போல எளிமையாக இல்லாம கடினமாக இருக்கலாம். கூடுதல் முயற்சி உங்களுடைய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கும். மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாக பெறும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது எடுத்த காரியம் கைகூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். விரோதிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கும். கடன் விவகாரங்கள்ல எச்சரிக்கை தேவைங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செய்தொழிலில் முன்னேற்றத்தை காண்பாங்க. அதே போல் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளை ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்க பெறலாம். மேல் அதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மையும் உண்டாக பெறும். இந்த சித்திரை மாதம் அப்படின்னு வரும் பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையை மனிதர்களுக்கு முக்கியத்துவம் நீங்கள் அதிக அளவில் அளிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நீங்கள் உதவிகரம் நீட்டுவதில் ஆர்வமிக்கவராகவும் இந்த மாதத்தில் திகழ்வீங்க. சுப காரியங்களில் கலந்து கொள்ளவும் நேரிடலாம். அதே மாதிரி சனி பகவானினுடைய பார்வையானது உங்கள் மீது பதிவதால் பண வரவு அப்படிங்கிறது ஓரளவிற்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இழுபறியாக இருந்த பல விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி தேவையற்ற கவலைகள் நீங்க பெறும். உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவர்கள் அதனை தற்போது விட்டு விடுவாங்க. வழக்குகளில் இருந்து வந்த தேக்க நிலையும் படிப்படியாக மாற ஆரம்பிச்சிடும். எதிர்காலத்திற்கு தேவையான பணிகளை திட்டமிடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக்க ஆரம்பிச்சிடும். கடன் பிரச்சனைகள் தீரும். ஆர்டர் பிடிக்கிறதுல இருந்த கஷ்டமும் குறைய ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எளிதாக பணிகளை செய்து முடிச்சிடுவாங்க. மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. பாதியில நின்று வீடு கட்டக்கூடிய பணியை மீண்டும் தொடர்வீங்க. சிலர் புதிய வீட்டிற்கு குடிபுகுவாங்க. கணவன் மனைவிக்கிடையில திடீரென்று கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் பிள்ளைகள் கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் நீங்க திறமையுடன் செயலாற்றி வெற்றி பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க எடுத்த வேலையை சரியான நேரத்துல செய்யறதுல கெட்டிக்காரர்களாக விளங்குவீங்க. இந்த சித்திரை மாதம் நல்ல பலன்கள் பெறப்போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். வரவேண்டிய நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் வந்து சேருங்க. தந்தை மூலமா நன்மைகள் உண்டாக பெறும். எந்த ஒரு காரியத்திலையுமே தெளிவான முடிவினை நீங்க எடுப்பீங்க. மனதில் இருந்த வீண் கவலைகள் நீங்க பெறும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள்ல இருந்த முட்டுக்கட்டைகளும் நீங்க பெறும். தொழில் வியாபாரத்துல பார்ட்னர்கள் மூலமா நன்மைகள் உண்டாக பெறும். வியாபாரத்திற்கு தேவையான நிதி உதவியும் கிடைக்க பெறலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எளிதாக பணிகளை செய்யும்படி இருக்கும். தற்காலிக பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல ஒற்றுமை உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கிடையில இருந்த மனக்குழப்பங்கள் தீர ஆரம்பிச்சிடும். எதிலையுமே தெளிவான சிந்தனை இருக்க பெறும். குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகலாம். அவர்களின் நலனுக்காக பாடுபடுவீங்க. உறவினர்கள் மூலமா நன்மை உண்டாக பெறும். பெண்களுக்கு மனக்குழப்பம் நீங்கி எதிலையுமே தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய மனநிலை உருவாகும். காரிய தடைகள் விலகும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரலாம். அதே போல மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்க பெறுங்க.
விளையாட்டுக்களில் ஈடுபாடு அதிகரித்து காணப்படும். கலைத்துறையினருக்கு ஓய்வில்லாம உழைக்க நேரிடலாம். அதற்கேற்றவாறு கூடுதல் வருமானத்தையும் நீங்க பெறுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். லாபமும் உங்களுக்கு இருமடங்காகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அதே போல உடல் நிலையில இருந்து வந்த சிரமங்கள் முற்றிலுமாக குறைய ஆரம்பிச்சிடும். அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அவர்களின் கோபத்திற்கு ஆளாகாம பார்த்து கொள்ள வேண்டும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கப் பெறலாம். அதே போல இந்த சித்திரை மாதம் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக இருக்கும். மனைவி வழியில வரவேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரம் பெருகும். போட்டியாளர்கள் விலகியும் செல்வாங்க. இந்த சித்திரை மாதம் ஊழியர்களுக்கு வர வேண்டியவை அனைத்துமே வந்து சேரும். கேட்ட இடத்திற்கு மாறுதல் கேட்டும் மகான்களின் சந்திப்பு ஏற்படும். தங்கள் பிள்ளைகளுக்கு வரன் தேடும் பெற்றோர்களுக்கு நல்ல சம்பந்தம் வந்து சேரும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களை ஒதுக்கியவர்களை உங்களை தேடியும் வருவாங்க. அதே சமயம் இந்த சித்திரை மாதம் தொழிலாளர்கள் ஓய்வில்லாம உழைக்கவும் நேரிடும். அதற்கேற்றவாறு கூடுதல் வருமானத்தையும் நீங்க பெறுவீங்க. இருப்பினும் உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வதன் மூலமா ஓரளவிற்கு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணியிடத்துல சிரமங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். அதே போல தொழிலதிபர்கள் நினைத்தபடி உற்பத்தி செய்வாங்க. புதிய ஒப்பந்தங்கள் வரப்பெறும். அதே அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபத்தை பெறுவதற்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பழைய பாக்கிகள் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். உடல் நிலையில இருந்து வந்த சிரமங்கள் பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த சித்திரை மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் சிரமங்களும் சவால்கள் நிறைந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அதனால மாதத்தின் முற்பகுதியை விட பிற்பகுதியில நீங்க ரொம்ப ரொம்ப கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக உங்களுடைய பணியிடம் மற்றும் உங்களுடைய நட்பு வட்டாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. யாரேனும் உங்களை குறை சொல்லலாம். அதன் மூலமா உங்களுக்கு கோபம் உண்டாகி வாக்குவாதம் பிரச்சனையில போய் முடிவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களே, மாதம் ஒரு பகுதியை விட பிற்பகுதியில நீங்க அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. எந்த ஒரு விவாதத்திலையும் ஈடுபட வேண்டாம். பிரச்சனை அப்படின்னு வரும் பொழுது ஒதுங்கி சென்று விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. தவிர்த்தீங்க அப்படின்னா பல முக்கிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். தேவையில்லாத பிரச்சனையில இருந்து நீங்க விலகவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் அப்படின்னு வரும்பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. உஷ்ணம் சம்பந்தமான பலவிதமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு. அப்படிங்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் மறுபுறம் அதிகரித்து காணப்படும். அதே சமயம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா குடும்பத்தில் குழப்பங்களோ பிரச்சனைகளோ உருவாகாது. மேலும் பிள்ளைகளிடத்துல கனிவான பேச்சுடன் இருந்து கொள்ளுங்க. அப்பதான் உங்களுக்குரிய மரியாதை உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மகன் தந்தை பிரச்சனைகள் உருவெடுக்கலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுக்கு வரவேண்டிய பிரச்சனைகளை தவிர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ சாட்சி வணங்கி வர அனைத்து வித தடைகளும் விலகும். காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாக பெறும்.